திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசாவும் முன்னாள் காவல் அதிகாரி ஜாஃபர் சேட்டும் பேசிய ஆடியோவை வெளியிட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை மீண்டும் புயலை கிளப்பியுள்ளார். அடுத்தடுத்து ஆடியோ வெளியாவதால் திமுக எம்பிக்கள் ஆடிப்போய் கிடப்பது பற்றிய தொகுப்பை தற்போது காணலாம்.
கடந்த ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி திமுக அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை வெளியிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதைத் தொடர்ந்து திமுக கோப்புகள் 1 என்ற பெயரில் ஆடியோவை வெளியிட்டார் பாஜக தலைவர் அண்ணாமலை. அதில் அப்போதைய நிதித்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய ஆடியோ தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டெல்லியை சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருவரிடம் PTR பேசிய அந்த ஆடியோவில் மு.க. ஸ்டாலினின் மகனும் மருமகனும் ஆண்டுக்கு 30,000 கோடி ரூபாய் சம்பாதிப்பதாக கூறப்பட்டிருந்தது.
Both Uday and Sabri have realized they have made more money over here than they dreamt of in their lives. And now it's getting to be a problem how to handle it, how to not get caught, how not to get paper trail. The whole thing may enter into 10-50 crores. Should be in three and factor of the close at 5. 1. How do you look at the reports without being paper trail, without naming yourself of the prosecution?
பின்னர் நிதியமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட PTR தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டார். இதனை அடுத்து திமுக கோப்புகளின் இரண்டாம் வீடியோவை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடந்த ஆண்டு ஜூலை 26ஆம் தேதி வெளியிட்டார். அதில் 2006 முதல் 11ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சியில் இருந்தபோது அரசுக்கு சொந்தமான நிறுவனத்தின் உரிமையை தனியாருக்கு மாற்றி கருவூலத்துக்கு 3000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது என முதல்வர் ஸ்டாலினை நோக்கி அம்பு வீசினார் அண்ணாமலை. இதைத் தொடர்ந்து திமுகவின் ஊழல்கள் குறித்த கோப்புகளை ட்ரங்கு பெட்டியில் வைத்து ஆளுநர் RN ரவியிடம் வழங்கினார் பாஜக தலைவர் அண்ணாமலை. தற்போது திமுகவின் DR பாலுவும் முன்னாள் காவல் அதிகாரி ஜாபர் சேட்டும் பேசிய ஆடியோவை வெளியிட்டார் பாஜக தலைவர் அண்ணாமலை. 2G ஊழல் வழக்கு விசாரணையை நீர்த்து போக செய்யும் வகையில் செய்திகளை கையாண்டது குறித்த தகவல் பரிமாற்றங்கள் முதல் ஆடியோ டேப்பில் இடம்பெற்றிருந்தது. 2G ஊழல் குறித்த CBI விசாரணையை திமுக எப்படி கையாண்டது என்பது பற்றி இரண்டாவது டேப் அம்பலப்படுத்தியது. இந்த உரையாடலில் சாட்சிகள் மிரட்டப்பட்டது தெரியவந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது.
சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார். ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து தரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
நான் வந்து 1:30 1 மணி 1:30 மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோட அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், சொல்லிட்டு அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. எங்கே சார்?
நான் இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டேன். இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம.
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்,
இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணலாம்.
Yes sir.
Okay.
சரி, thanks
இந்நிலையில் திமுகவுக்கு எதிரான மூன்றாவது ஆடியோவை வெளியிட்டுள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை. திமுக எம்பி ஆர் ராசா, முன்னாள் காவல் அதிகாரி ஜாபர் சேட் ஆகியோருக்கு இடையே நடைபெற்ற உரையாடலில் சிபிஐ விசாரணையை கையாள்வது, அமைச்சரின் விருப்ப பட்டியலில் இருந்தவர்களுக்கு அலைக்கற்றைகள் ஒதுக்கப்பட்டது பற்றி பேசப்பட்டதாக தெரிகிறது. மூன்றாவது ஆடியோ வெளியிடப்பட்ட நிலையில் தொடர்ந்து ஆடியோ வெளியாகும் என பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். இதனால் திமுக எம்பிக்களும் முக்கிய தலைவர்களும் ஆடிப்போய் உள்ளனர்.
ஹலோ
சார். வணக்கம் சார். எப்படி போச்சுங்க சார்?
ஆ சார், முடிஞ்சது சார்.
என்ன எப்படி இன்னைக்கு எப்படி போச்சுங்க சார்?
டைரி கேட்டானுங்க, டைரிக்கு நான் ஆல்டர்னேட்டிவ் தீர்வு சொல்லிட்டேன்.
சரிங்க சார்.
அதுதான் அந்த 3 டாக்குமெண்ட் எடுத்துட்டு போயிருந்தேன். அதை அவனுங்க கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டானுங்க.
என்ன டாக்குமெண்ட் சார்?
அது கனரா பேங்க்ல வந்து டிஎம்கேக்கு வந்து டிஎம்கே மாவட்ட திமுகன்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதில் 1 கோடி ரூபா வரைக்கும் டீல் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
2003லேருந்து 2008 வரைக்கும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு அந்த முரசொலிக்கு இது வரைக்கும் ஒரு 70 லட்ச ரூபா பில் வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் கொடுத்தோம் தலைவர் திருநெல்வேலி பரவாயில்ல.
சரிங்க சார்.
அது ஒரே ஷோக்கில் 1 கோடி ரூபா லிக்விட் பேஸில் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
இது மூணையும் வச்சுக்கிட்டு டு ஷோ that வந்து either bank account or the cash dealing நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்ற வேண்டியவங்கள்ட்டையோ தமிழ்நாட்டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட கழகத்தை வச்சிருக்கேன்.
ஆ
பைசா வச்சிருக்கேன், டெபாசிட் வச்சிருக்கேன். இதான் எவிடன்ஸ்.
சரிங்க sir.
So that you can draw identical insurance for the diaries.
Correct correct.
நான் இதே மாதிரி ஹேண்ட் பண்ணியிருக்கிறேன். பண்ணியிருக்கிற ஆள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏவாவேலு, கூக்கா செல்வம், பொன்முடி, வேலு.
சார்.
பொன்முடிக்கு விழுப்புரத்துக்கு மாநாடு கொடுத்துருக்காங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
விழுப்புரம், ஏவாவேலு, தென் கேசி பழனிசாமி முக்கியமாக தான்.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால மேக்சிமம் எல்லாமே பார்ட்டி தான் பண்ணிருக்கு. பார்ட்டிக்கு நான் வந்து எதிர் நான் வந்து செலவு பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அவங்க செலவு பார்த்து தான் அப்புறம் கொடுத்துருப்பேன். அதில் ஒரு இடத்துல திருச்சி மாநாடுன்னு வருது.
சரிங்க சார்.
திருச்சி கான்ஃபரன்ஸ் போட்டிருக்கோம் ஒரு இடத்துல.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது ஃபுல்லாவே திருச்சி, அந்த பக்கம் ஃபுல்லாவே என்னென்ன என்ட்ரி இருக்கோ அதெல்லாம் திருச்சி மாநாடு.
சரிங்க.
I one among the co district secretary for conference அப்படின்னா அதான் அந்த ஆல்டர்னேட்டிவ் தியரி 3-4 டாக்குமெண்ட்ஸ்ல டைரி வந்து அது not relevant அவங்களுக்கு தெரியும் இருந்தால் நம்ம டிமாரலைஸ் பண்ணலாமா, ரெலவன்சி கொண்டு போகலாமா பார்த்துருக்காங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
பிஎஸ்எஸ் ப்ராக்டிஸ் ஒரு மாதிரி சொல்றதுக்கு காட்டுறது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது முடிஞ்சு போச்சு.
சரிங்க sir.
First come first come policy explain பண்ணி சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
2001 ரேட் ஆக்ஷன் ரேட்லாம் சொல்லிட்டேன்.
சார்.
ஒரே ஒரு இடத்துல டெல்லியில வந்து டாட்டாவை கொடுத்துருக்கணும், ஆனால் நீங்கள் டாட்டாவை கொடுக்கல, ஃபைனான்ஸ் ஆவர் கொடுக்குறீங்கிறத அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன நெருடல் நிற்குது.
சார். சார் அதான் நேற்று சொன்னீங்களே டாட்டா வேணான்னு சொல்லிட்டாங்க, நல்லா சொன்னேன்னு சொன்னீங்களே சார்.
அது நான் என்ன சொல்றேன், அவங்க என்கிட்ட ஒன்று ப்ரெஸ் பண்ணல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நிறுத்தி வைக்க சொல்லுவாங்கன்னாக்கா அவன் நிறுத்தி வைக்க சொல்லுவான், you டூப்லா
ஆ சார்.
அப்படின்னா.
சார் எந்த வருஷம் கொடுத்ததுங்க சார்?
அதான் அந்த 2008 கொடுத்தது தான் சார்.
ஓ சார்.
அவன் தான் அப்புறம் அவன் இன்க்ரீஸ் பண்ணலையே, அவன் வேற எதுக்காக வேற எதுக்கு போயிட்டான், அப்புறம் மாத்திக்கிட்டான்.
சரிங்க சார்.
நான் என்ன சொல்றேன்,
கேட்டாங்க, காலைல சிஎம் கேட்டாங்க, இதெல்லாம் கரெக்டாக தான் போச்சு, நீங்கள் சொன்னது அப்படியே சொன்னேன். இன்னைக்கு இல்லை அதான் போயிருக்காங்க, இன்றைக்கே முடிச்சிடலாம் ஃபோர்னு ஒன்றுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிடுறேன் சார். இப்போ பேசுகிறேன்
அந்த இதில் அவனுங்க எந்த வேற பொண்ணு தான் இருக்கீங்க.
நான் வரேங்க சார், கூப்பிட்றேங்க சார். சரி.